பராசக்தியின் பல வடிவங்களில் தனித்துவமான சக்தி கொண்ட தெய்வம் சோழர்களின் வெற்றி தெய்வமாக போற்றப்படும் வராகி அம்மன். ஒரு சமயத்தில் சூம்பா மற்றும் நிசும்பா என்ற அரக்கர்களுடன் துர்கா தேவி கடும் போரிட்டார். அந்த போரின் போது தன்னுடைய சக்தியை ஏழு பாகங்களாக பிரித்து சப்த கன்னிகளை உருவாக்கி அரக்கர்களை எதிர்த்து போராட அனுப்பினார். அதே போல் திருமால் வராக அவதாரம் எடுத்த போது அவரின் சக்தி அம்சமாக வராகி அம்மன் தோன்றினார் என்று சொல்லப்படுகிறது. இதன் காரணமாக வராகி அம்மன் காட்டு பன்றி போல் முகத்துடன் பெண் உருவத்துடனும் காணப்படுகிறார். எட்டு கரங்களில் ஏற்கலப்பை, சூலம், ஸ்ரீ சக்கரம், கதாயுதம், சங்கு, அங்குசம் போன்ற ஆயுதங்களுடன் அபயம் மற்றும் வரத முத்திரைகளுடன் சிம்ம வாகனத்தில் அருள்பாலிக்கிறார். ராஜராஜ சோழன் தஞ்சாவூர் பெருவுடையார் கோவில் கட்ட சரியான இடம் எது என முடிவு செய்ய முடியவில்லை. அப்பொழுது வராகி அம்மன் காட்டுப்பன்றி வடிவில் தோன்றி அந்த இடத்தை காட்டியதாக வரலாறு கூறுகிறது. ராஜராஜ சோழன் வராகி அம்மனை தனது குலதெய்வமாக வழிபட்டு வந்தார். அவர் வராகி அம்மனை வழிபட்டு தனது ராஜ்யத்தை விரிவுபடுத்தினார். தஞ்சை பெரிய கோவிலில் வராகி அம்மனுக்காக தனி சன்னதி அமைக்கப்பட்டுள்ளது. வராகி அம்மனுக்கு முக்கியமான ஒன்பது நாட்கள் ஆஷாட குப்த நவராத்திரி பண்டிகை கொண்டாடப்படும். இந்த ஆண்டு ஜூன் இருபத்தி ஆறில் தொடங்கி ஜூலை நாலில் முடிவடைந்தது.